Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்துருக்கு. ஒரு பதினோரு சென்ட் வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு மெயின் ரோடு. இந்த ரோடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் சந்தை. திங்கள் சந்தையிலேருந்து நம்ம தலக்குளம் ரோடு. தலக்குளம் ரோட்டில் என்ன இருக்குது பாருங்கள். இந்த கண்டம் தான் ஒரு பதினோரு சென்ட். பக்கத்தில் எல்லாம் வீடு. ஒரு பதினோரு சென்ட் வந்துருக்கு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் உண்டு. பதினோரு சென்ட். நல்ல ஒரு இடம் பார்த்துருங்க. மெயின் ரோடோட ஒட்டி கிடக்கு. இது நம்ம தலக்குளம் பக்கம். நம்ம திங்கள் சந்தையிலேருந்து தலக்குளம் வர ரோட்டில் இருக்குது. சென்ட்டுக்கு மூணு ரூபா தான். ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. விலை குறைச்சி தான் கேட்குறாங்க. நல்ல இடம், அருமையான ஒரு இடம். நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு இங்கேருந்து உங்களுக்கு வெள்ளிமலை எல்லாம் பக்கம். வெள்ளிமலை, தலக்குளம், நேரோடு, வீரவளை, குருந்தன்கோடு எல்லாமே பக்கம்தான். அருமையான ஒரு இடம். அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு இடங்கள் யாருக்கா வாங்கணும் விற்கணும்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிடுங்க. Okay, thank you.